எதுக்குமே லாயக்கில்லாத அரசு, அந்த முதல்வர் என்ற நாற்காலிக்கு ஒரு அர்த்தமற்ற ஒரு அரசு இங்கே ஆண்டுகிட்டு இருக்கு. காவல்துறை நினைச்சா தொடர்ந்து நடக்கிற கொலையில தடுக்க முடியுமா முடியாதா? இது மக்களுக்கான அரசு இல்லை தம்பி, ரவுடிக்கான அரசு. இந்த 3 வருஷத்துல தமிழக மக்களுக்கு நீங்க செஞ்ச ஒரு நல்ல காரியம் சொல்லுங்க பார்ப்போம். உனக்கு ஆட்சியாளர் தெரியல, உன்னால முடியல, எந்த அதிகாரி என்ன தப்பு பண்றான்னு தெரியல. தம்பி, இன்னைக்கு நீங்க நடந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப எழுச்சியா இருந்திருக்கும். ஏன்னா எந்த ஒரு கட்சியிலையும் அண்ணா திமுக, திமுக உள்பட திராவிட மாடல் கட்சி, அனைத்து கட்சி, எந்த கட்சியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு இளைஞர்களை தமிழ்நாட்டில் பேரட்சியாக ஒன்று குவித்து மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்பது வந்து ஒரு இயலாத காரியம். அதை செஞ்சு முடிச்சிருக்காருன்னா எங்கள் அண்ணன் செந்தமிழ் seeman தான் பெருமை சொல்லணும். ஏன்னா நல்லா பாருங்க, இன்னைக்கு இவ்வளோ ஒரு சின்ன ஆர்ப்பாட்டமுங்க. தமிழ்நாடு அரசு வக்கற்ற அரசு, கேவலப்பட்ட அரசு, எதுக்குமே லாயக்கில்லாத அரசு, அந்த முதல்வர் என்ற நாற்காலிக்கு ஒரு அர்த்தமற்ற ஒரு அரசு இங்கே ஆண்டுகிட்டு இருக்கு. அப்போ தொடர்ச்சியாக வந்து இங்கே இது வந்து தலைநகரமாக இல்லை தம்பி, கொலை நகரமாக போயிட்டு இருக்கு. அப்போ தடுப்பது யாருன்னு ஒரு கேள்வி, எல்லாமே பேசுகிறாங்க, போகிறாங்க, வராங்க, தடுப்பது யாருன்ற ஒரு கேள்வி வந்துடுது. அப்போ தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முதல்வர் கையில் இருக்குது. இப்போ தடுக்க முடியாதா? காவல்துறை நினைச்சா தொடர்ந்து நடக்கிற கொலையில தடுக்க முடியுமா முடியாதா? முடியும். இவன் தடுக்க மாட்டான். ஏன்? இது அரசு ரவுடி அரசு, இது மக்களுக்கான அரசு இல்லை தம்பி, ரவுடிக்கான அரசு. அதால தான் வந்து அதுலேயும் திறமைமிக காவல்துறையில் பெரியாக்கெல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கை கட்டப்பட்டிருக்கு. அப்போ ரவுடி ராஜ்யமாக இருக்குது. என்ன அப்போ இந்த ரவுடி ராஜ்யத்துக்கு தலைவர் ஐயா ஸ்டாலின் தான் பொறுப்பேற்கணும். இங்கே தொடர்ச்சியாக கொலை நடந்தால் அதுக்கு யார் பொறுப்பேற்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். முதலமைச்சர் தான். ஐயா முதலமைச்சரே ஒரே ஒரு கேள்வி நான் கேட்குறேன், உனக்கு ஆட்சியாளர் தெரியல, என்ன உனக்கு ஆட்சியாளர் தெரியல, உன்னால முடியல, எந்த அதிகாரி என்ன தப்பு பண்ணுறான்னு தெரியல, இந்த கொள்ளையடிச்ச பணம் வந்து சேர்த்தா கூட நீ கணக்கு பாருன்னு தெரியல உனக்கு, உனக்கு தான் ஒன்றுக்குமே நீ துப்பு இல்லையா, அப்புறம் எதுக்கு அந்த அந்த பொறுப்பில் இருக்க நீ பதவி விலக வேணும் தம்பி. ஒரு பிரச்சனையா தமிழ்நாட்டில்? ஒரு பிரச்சனை நடக்குதா? ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குதா இல்லையா? எதுக்காவது ஆமாப்பா இதுக்கு நாங்கள் பொறுப்பேற்கணும் சொல்லிருக்காங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னாக்க இந்த மண்ணை, தமிழ்நாட்டு மண்ணை திமுக என்ற ஒரு அரசு காவு வாங்கிட்டு இருக்கு. என்ன ரத்த ஆறு, ரத்த ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு தம்பி. ஒரு பக்கம் கொண்டு குமிக்கிறான், கழுத்தறுத்து போடுறான், எல்லாம் சின்ன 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 பிள்ளைங்க தான் இந்த வேலையை செய்கிறான். நல்லா பார்த்துருக்கலாம். அதுலேயும் பாருங்க, எந்த கொலை செய்தவனும் பாருங்க, சாராயம் குடிச்சிட்டு இல்லை கஞ்சா அபின் இப்படிப்பட்ட போதையில தான் இந்த குற்றம். தமிழ்நாட்டில் நடக்கிற குற்றத்துக்கு 90 விழுக்காடு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் போதையில் நடக்குது. காரணம் இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பா?
யார் ஏற்பா? ஐயா முதலமைச்சர் தான் ஏற்கணும். அப்போ அவர் ஏற்க தவறிட்டாரு, அவருக்கு ஆளை தெரியல, அது கண்கூட தெரியுது. அவர் பதவி விலகிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு தம் கட்டுறீங்க? என்ன இப்போ நம்ம இப்படி பேசுவோமே. இப்போ நீங்கள் வந்து 3 வருஷம் ஆச்சு தர, 3 வருஷம் ஆச்சுல ராஜா. இந்த 3 வருஷத்தில் தமிழக மக்களுக்கு நீங்கள் செஞ்ச ஒரு நல்ல காரியத்தை சொல்லுங்க பார்ப்போம். இன்னும் செஞ்ச சொல்லுங்க பார்ப்போம். இல்லை, இது மக்களுக்கு கொஞ்சம் இணக்கமாக இருக்குது, இது மக்கள் தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் நடக்கிறோம், இது மக்களுக்கான ஒரு அரசு, ஏதாவது ஒரு திட்டம் சொல்லு பார்ப்போம். உன் திட்டத்தில் ஒன்றுமே கிடையாது. என்ன இப்போ கள்ளக்குறிச்சி சாராயம் குடிச்சு செத்துட்டான்னு சொன்னால் அதை மட்டும் 10 லட்சம் கொடுப்பேன். அது பெருசாக எடுத்துன்னு சொன்னால் அப்படி விக்கிரவாண்டி மாட்ட தூக்குவீங்க. விக்ரம நாம் தமிழ் கட்சி அராஜகம் அடித்தடி அதை பேசுவீங்க. அப்படி விக்கிரவாண்டி பேசி முடிச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே ஆம்ஸ்டாங் வந்துடுவீங்க. அப்படியே ஆம்ஸ்ட்ராங் அதை நாங்கள் பேச ஆரம்பிச்சோம்னு சொன்னால் அடுத்து எங்கே போவீங்க? தம்பி இப்படி பேசிட்டாரு, தம்பி லவ் பண்ணிட்டாரு நாம் தமிழ் கட்சியில், இப்போ ஆடியோ ரிலீஸ் இப்படி வருவீங்க. மக மட்டமாக இல்லை இது, மக மட்டமாக இல்லை. மக்களுக்கான அரசு என்ன பண்ணணுங்க? அடுத்த என்னத்தை பண்ணணும்? இப்போ நீங்கள் சொன்னீங்களே நீட் அழைக்காச்சா, நீட்டு செங்கல் எய்ம்ஸு முடிஞ்சா? லூசு பொற நல்லா வேணும், நல்லா அசிங்கமாக வாயில் வருது. நம்ம எவ்வளோ கவனமாக தான் நம்ம வார்த்தையை கையாடுறோம். சும்மா அள்ளி விடுறது. இந்த அவனே சொல்கிறானே, ஒரு மந்திரி சொல்கிறானே, அடிச்சு விடு, அடிச்சு விடு, பார்த்தீங்களா? இது ஒரு அரசா இது என்ன? ஆகவே தான் இந்த வக்கட்டு அரசை கேள்வி கேட்கும் விதமாக இங்கே எதிர்கட்சிகளை இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஐயா கேட்க மாட்டார். கேட்க அவருக்கு திராணி இருக்கான்றது எங்களுக்கு தெரியாது, அவர் கேட்கல. அதால தான் இந்த திருட்டு திராவிட அரசை கண்டித்து, விலைவாசி உயர்வை கண்டித்து, தலைநகரம் குலநகரம் மாறி போச்சு, அதை கண்டித்து, அதையும் தாண்டி மின் கட்டண உயர்வு மிகப்பெரிய அளவில் ஏற்றிருக்கானுங்க. இதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? ஒரு சாதாரண மக்கள் வந்து, அடித்தட்டு மக்கள் வந்து இந்த நாட்டில் எப்படி வாழ முடியும் அப்படிங்கிறத கண்டித்து தான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம். இது ஆர்ப்பாட்டம் இல்லை, அவங்க ஒரு அபாய மணி. இன்னைக்கு அடித்து பார்த்துருப்பீங்க, அண்ணன் பேச்சை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னது அது பேச்சாது? அபாய சங்கு உங்களுக்கு ஊதிருக்கோம் நாங்கள். அதை பார்த்து இந்த ஒரு வருஷத்துலேயும் அப்படியே பொத்திக்கிட்டு முடிஞ்சால் நல்லது பண்ணிட்டு போங்க. எங்களை சீண்டிக்கிட்டு இந்த காளியம்மாளை சொல்லிவிட்டார், இடும்போனம் கார்த்திகை சொல்லிவிட்டார், அண்ணன் என்ன என்ன பேசினார், திருச்சி சூர்யா யார், அவன் ஒரு சும்மா ஒரு பிக்காளிப்பேங்க. அவன் அப்பன் பேரை கெடுக்க வந்தான் அவன். ஏன்னா அவன் அப்பா ஒரு தங்கமான ஒரு மனுஷன் அந்த ஆள் திருச்சி சிவா. அந்த ஆளுக்கு பத்த பிள்ளைய பத்தியா என்ன அயோக்கிய பையன் அவன். அவனுக்கு இந்த வேலையா? அட காவல்துறை தான் அவன் இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணி சொல்கிறான். நீ என்ன பண்ணணும்? நான் நீ மாட்ட மாட்டியா? எப்பா இப்படியே இருக்குமாப்பா? இந்த ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, திமுக ஆட்சி போச்சு, எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமானை வந்து அதே உட்காந்துவாரு, உன்னை விட்டுருவேன்.
உன்னை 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 விட்டுருவேன், திருச்சி சூர்யா உன்னை விட்டுருவேன், நீ தப்பிச்சிருவ, நீனு உன்னெல்லாம் வச்சு செய்வோம் பார்த்துக்க. நீங்கள் செய்கிற அனைத்து வேலையும் அப்படியே டேட்டா போட்டு வச்சிருக்க ராஜா, நீ தப்பிச்சு போக முடியாது. என்ன எங்கள் தங்கச்சி காளியம்மாளை பற்றி பேசுனது, அதை சமூக வலைதளங்களில் பெருசாக்குனது, அண்ணன் seeman பேசுனது, அது குரல் பதிவுலாம் பண்ணி எடிட்டிங்லாம் பண்ணி கட் பண்ணி ஒட்டி எல்லாம் பண்ணீங்களா, விடமாட்டோம், திருப்பி அடிப்போம். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற திருட்டு திராவிட அரசை, திருட்டு திராவிட அரசை வந்து கேள்வி கேட்கிற ஒரே ஒரு தகுதி மாண்பு நாம் தமிழ் கட்சிக்கும் அண்ணன் செந்தமிழ் seeman தான் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிடுங்க. என்ன வேற எல்லாம் திருட்டு போய் இல்லை, 2 சீட்டுக்கு 3 சீட்டுக்கு முட்டி போடுவான், ஒரு சாதி கட்சி அமைப்பான், ஒரு சாதி கட்சிம்பான், நான் தான் தலித்துக்கெல்லாம் தலைவரும்பான், மொத்த ஓட்டையும் வாங்குவான், மொத்த ஓட்டையும் வாங்கிட்டு ஓங்கோல் குடும்பத்தில் கோபத்தை கொட்டுவான். இன்னொரு குரூப் இருக்காங்க, நாங்கள் தான் வன்னியர் தலைவரும்பான், அவன் மொத்த ஓட்டு வாங்குவான், அவன் கொண்டு போவான், கொண்டு போய் ஓங்கோல் குடும்பத்தில் கொண்டு கொட்டுவான், கோபால் கொட்டுவான். அப்போ எப்படி தமிழ் தலை நிமிருவான்? தமிழ் தேசியம் எப்படி மலரும்? எப்படி தமிழ் தலை நிமிருவான்? இங்க பிரச்சனையே இவங்க தான். இந்த சாதி கட்சியெல்லாம் தூக்கி ஓரம் கட்டி போட்டு அப்படி ஓரம் விட்டாவே தமிழ் தேசியம் மலர்ந்துடும். இப்ப திராவிடத்தை அழிச்சாச்சு, அதுக்கான அழிவு காலம் நெருங்கிடுச்சு, அந்த அழிவு போய்கிட்டு இருக்கு. எல்லாம் கதறான் பாத்தீங்களா? சுபவீர பாண்டியன் கதறா பாத்தீங்களா? என்ன சொல்றாரு சுபவீர பாண்டியன்? ஒரு கருத்தியல் பேசும்போது நாங்கள் நாம் தமிழ் கட்சியுடைய தவறான போக்கை சித்தரிச்சு காட்டணும்னு சொன்னா விஜயலட்சுமி மேட் எடுப்போங்கிறான். அவன் லூசு பயலா இல்லையா? அவன் கிறுக்கு பயலா இல்லையா? இப்போ வயசான ஆளு, நம்ம எவ்வளோ மதிக்கிறோம் அந்த ஆள்லாம், அவன்லாம் அப்படி இருக்கான். அப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ தமிழ் தேசியம் வந்துட்டா நமக்கெல்லாம் சங்குன்னு நினைக்கிறான். அப்போ தமிழ் தேசியத்தை விடாம தடுக்கிறான். அதுக்கு தான் இப்போ நாம் ஒன்று நினைஞ்சு நிற்கிறோம். இப்போ அதுக்கு நாங்கள் திராவிடத்தை ஒழிச்சிருவோம். அண்ணன் seeman கிட்டலாம் உன் பருப்பு வேவா ராஜா, நீ வெட்டி ஒட்டி காட்டு, ஃபுல்லாவோட காட்டு, உன் படம் ஓடாது. ஆனால் எங்களுக்குள்ளே இருக்கிறான் பாரு, நான் சாய் தலைவர், இந்த சாய் இங்கே தான் பிரச்சனையே. இவன் ஒதுங்கி வந்தாலே நம்ம ஜெயிச்சிட்டோம். என்ன அதால் வந்து மிக உறுதியாக கவனமாக செயல்பட நாம் தமிழ் தம்பிங்க. இன்னைக்கு இந்த வள்ளுவக்கோட்டை மண்ணில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, மிக எழுச்சியாகவும் சிறப்பாகவும் இருந்தது. இத்தனாயிரம் மக்கள்லாம் நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை பார்த்துருக்கவே முடியாது, அவ்வளோ பெண்கள் தங்கச்சிலாம் உள்பட. இப்போ நான் நடத்திருக்கிறோம். இனி வரும் காலங்களில் அவங்க வாய்க்கு பேசாமல் பூட்டு தான் போடணும். மீறி பேசுனாங்கன்னா வாயிலே குத்துவோம், வேறு வழி இல்லை. நீ வழக்கு போடு ராஜா, வழக்கு போடு. வழக்குக்கு பயப்படுவோமா? என்னென்ன சொல்லி மிரட்டினேன் எங்களை, எப்படி எப்படிலாம் மிரட்டினேன், பயந்தமா? இனிமேலும் அவதூறு பரப்பினால் வாயிலே குத்துவோம். இதான் எங்கள் டைட்டில், பார்த்துக்குங்க. வேற வேற வாய்ப்பு இல்லை ராஜா உனக்கு. என்ன ஒரு வருஷம் இருந்தோமா போனோமா, சத்தம் இல்லாமல் ஆண்டுட்டு சத்தம்லாம் போயிடணும். அடுத்து எங்கள் அண்ணன் seeman வராரு, இந்த மண்ணுக்கான அரசியலை நாங்கள் முன்னெடுக்கிறோம். அதை விட்டுட்டு திரும்பவும் நீங்கள் வந்து பழைய குதிரை கரவை தடி சொன்னீங்கன்னா திரும்பவும் சொல்கிறோம், வாயிலே குத்துவோம், வழக்கு போட்டால் போயிட மாட்டோம், பார்த்துக்க.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.